ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Siragadikka Aasai serial new promo என்னென்னு பார்க்கலாம். ரொம்பவே டென்ஷனாகவே இருக்காங்க மீனா. வந்துட்டு உங்கள் வாழ்க்கையில் என்னென்னவோ நடந்திருக்கு, ஆனால் அதெல்லாமே யோசித்து பார்க்கும்போது ரொம்பவே வருத்தமாக தான் இருக்குது. என்ன பண்ண முடியும், நம்மளால் எதையுமே பண்ண முடியாது. இவ்வளோ விஷயம் உங்கள் வாழ்க்கையில் நடந்திருக்குதுன்னு நினைக்கும் போதே ரொம்ப வருத்தமாக இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கு இழந்ததை எல்லாமே நல்லபடியாக உங்கள் கைக்கு வந்து சேரும். அத்தை கண்டிப்பாக உங்களை மகனாக ஏற்றுப்பாங்க, அதுக்கான நாளும் வரும். நீங்கள் எதுக்காகவும் ஃபீல் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி மீனாவுக்கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் எங்கள் அம்மா வராங்கன்னுட்டு நான் ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன். திடீர்னு பார்த்தா அம்மா வரலை, அவங்களுக்கு வேலை இருக்குன்னு சொல்லிட்டு பாட்டி சொல்லிட்டாங்க. ஆனால் அந்த நேரம் பார்த்து மனோஜ் அவங்களோட ஸ்கூலில் நடக்கிற ஃபங்க்ஷனுக்கு அம்மாவை கூட்டிகிட்டு போயிருக்கான். அதனால தான் அம்மாவால் வர முடியல எனக்கு தெரிய வந்தது. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது, என்னால் தாங்கிக்கவே முடியல. அம்மா இல்லாத கஷ்டம் எவ்வளோன்னுட்டு எனக்கு மட்டும்தான் தெரியும் மீனா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டு பேசிகிட்டு இருக்காங்க. அதெல்லாம் கேட்ட உடனே மீனா வந்து ரொம்பவே வருத்தப்படுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா விஜயா வந்து ரொம்பவே வருத்தப்படுறாங்க. விஜயா மனோஜோட ஸ்கூலுக்கு போகிறாங்க. போயிட்டு மனோஜ் ப்ரைஸ் வாங்குறத பார்த்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அப்போ ஒருத்தர் வந்து அழுந்துக்கிட்டே போகிறாங்க. ஜோசிக்கார சொன்னதுபடி நான் நடந்துக்காமல் போயிட்டேன், இப்போ என் பையனை இழந்து நிற்கிறேனே நான் அப்படின்னு சொல்லிட்டு அழுந்துக்கிட்டே போகிறாங்க. அதை கேட்ட உடனேயே மனசு உடைஞ்சு போயிடுறாங்க விஜயா. அப்போது முத்து எப்படி இருப்பான், முத்துவா பார்க்கணும் போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. இதோட இந்த ப்ரோமோ முடியுது. வரப்போகிற எபிசோடில் என்ன மாதிரிலாம் நடக்க போகுது நம்ம பார்க்கலாம்.